சமீபத்தில் நடிகர் விஷால்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கு. அதாவது சினிமாவில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்த Superstar ரஜினிக்கு நடிகர் சங்கம் சார்பாக பாராட்டு விழா நடத்தப்படுமா அப்படின்னு. அதற்கு விஷால் என்ன பதில் சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒருவர் 50 வருடங்கள் திரையுலகில் நீடித்து அதுவும் சூப்பர் ஸ்டாராகவே தொடர்வது என்பதை உலக சாதனையாகவே நான் பார்க்கிறேன். தற்போது நடிகர் சங்க கட்டட வேலைகள் நடந்து வருவதால் வேறு எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. அதே நேரம் Rajini சாருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்ற உணர்வும் உள்ளது. விழா தொடர்பாக பரிசீலித்து வருகிறோம் அப்படின்னு யார் விஷால் சொல்லியிருக்காரு. நீங்கள் பரிசீலித்து கிழிச்சதெல்லாம் போதுங்கண்ணா, நீங்கள் உங்கள் இந்த வேலையை மட்டும் பாருங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா தலைவருக்கு பாராட்டு விழா, அந்த விழா, இந்த விழான்னு நீங்கள் எடுத்து கிழிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் அனைத்தையும் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். ஒரு மனுஷன் 50 வருஷமாக தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய தூணாக இருந்துட்டு வர்றாரு. தமிழ் சினிமாவை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்ததில் Superstar Rajinikanth அவர்களுக்கு தான் முதல் பங்கு, முக்கிய பங்கு. ஏன்னா அதற்கு முன்னாடியெல்லாம் தமிழ் சினிமா இவ்வளோ அளவுக்கு விரிவடையலை. சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் எல்லா இடங்கள்லையும். இப்போ உலகம் முழுவதும் தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான். தமிழ் சினிமாவோட மார்க்கெட்டை பாலிவுட் அளவுக்கு விரிவுபடுத்தியதும் Superstar தான். அதற்கு பின்னாடி வந்த நடிகர்கள் எல்லாம் சூப்பர் ஸ்டாருடைய ரெக்கார்ட்ஸை உடைக்க முடியாமல் இன்னுமே திணறிட்டு இருக்காங்க. 75 வயசுலேயும் Superstar தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் இல்லை, பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரராக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இவர் என்னமோ பாராட்டு விழா எடுக்கிறதுக்கு பரிசீலிக்கிறாங்களாம். 50 வருஷம் முடிஞ்சே போச்சு, இவனுங்க என்னடான்னா இப்போ தான் பரிசீலிச்சிட்டு இருக்கானுங்களாம். உங்களோட பாராட்டு விழாவை எதிர்பார்த்து ஒன்றும் Superstar இல்லை. அவர்கிட்ட போய் கேட்டாலும் அவர் வேண்டான்னு தான் சொல்லுவார். இந்த பாராட்டு விழா நடத்துறதுல முன்னாடியே நடிகர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய அக்கறை இருந்திருக்கணும். தலைவரை வந்து நம்ம கௌரவிக்கணும், தமிழ் சினிமாவுக்கு அவர் பண்ண சாதனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதனால் நம்ம வந்து அவரை கட்டாயமாக கௌரவித்து தான் ஆகணும்னு முன்னாடியே முடிவு பண்ணி அவங்க எல்லாமே பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ தான் இவனுங்க வந்து பரிசீலிக்கிறாங்களாம். இதே நடிகர் சங்கத்துக்கு ஏதாவது காசு வேணும், இல்லை கட்டடம் கட்டுறதுக்கு காசு வேணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுக்கெல்லாம் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை தேடி போய் வீட்டு வாசலில் நிற்பானுங்க. மற்றபடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விழா எடுக்கணும், ஒரு பாராட்டு விழா பண்ணணும் அப்படின்னா வாயவும் திறக்க மாட்டானுங்க. ரெண்டாவது பரிசீலிச்சிட்ருப்பானுங்களாம் இவனுங்க. எப்போ வரையும் பரிசீலிப்பீங்க? சரி, இவனுங்களை பற்றி பேசினா டென்ஷன் தான் ஆகும். நீங்கள் ஒன்றும் பரிசீலித்து கிழிக்க வேண்டாம் ராசாக்களா. தலைவரை எப்போதுமே கொண்டாடுறதுக்கு அவருடைய ரசிகர்கள் தயாராக தான் இருப்பாங்க. அவருடைய ரசிகர்களே அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்தான். அதனால் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், கட்டடம் கட்டுங்க, கல்யாணம் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். தலைவருக்கு பாராட்டு விழா எடுக்க பரிசீலிக்கிறோம், வெங்காயம் பண்ணுறோம் அப்படின்னு வராதிங்க.